Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து எப்படி போக போகுது அப்படின்றத உங்களுக்கு இந்த vlogல ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய vlog வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மார்னிங்கில் வந்து வாக்கிங்கோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுவே எனக்கு ரொம்ப பாசிட்டிவான ஃபீல் ஆச்சு. ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் வாக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஒன்று அன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணேன். எல்லோரும் ஏப்ரல் ஒன் அப்படின்னா ஃபுல் டே அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து ரெகுலராக வாக்கிங் போகணும்னு ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலில் வந்து இன்ஜுரி ஆகி அதுக்கப்புறம் வாக்கிங்கே ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. பட் இன்றைக்கி வாக்கிங் போனது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப மினிமலான டிஸ்டன்ஸ் தான் வந்து நான் கவர் பண்ணேன். இந்த செடி பார்க்கும்போது உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். நான் சைல்ட்ஹுட்டில் வந்து இந்த மணியெல்லாம் எடுத்து போய் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து நான் வாக்கிங் கம்ப்ளீட் பண்ணேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் டின்னர்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. நான் இன்றைக்கி வெண்டைக்காய் புளி குழம்பு தான் வச்சேன்.
நதீன், இது என்ன நதீன், என்ன ஃபேஷியல் எதுவும் பண்ணியிருக்கீங்க?
நம்ம நதின் குட்டி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்களேன்.
வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறப்போ நம்ம நதீன் குட்டியை பாருங்களேன்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய கமெண்ட்ஸில் கேட்ட விஷயம் வந்து எங்கள் கொப்பு காது தோடு வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டிங்க. எஸ், நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தோடு குத்துனதே காது குத்துனதே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி குத்திட்டாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக குத்திருந்தாங்க. நான் அந்த சைடு காட்டினேன் பார்த்தீங்களா, அது வந்து சைடில் வந்து குத்திட்டாங்க. அதனால் வந்து எனக்கு வந்து ரொம்ப கில்ட்டாக ஃபீல் ஆச்சு. என்னடா இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தோணிகிட்டே இருந்தது. ஓகே, நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா புண்ணு ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் குத்திக்கலான்னு சொல்லிட்டு, சரி ஒரு காது கழட்டிருக்கலாம், இன்னொரு காது வந்து புண்ணு ஆறி இருக்கும்ல அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் தம்பியோட மேரேஜ் பக்கத்தில் வந்தது அப்படிங்கிறனால ரெண்டு காதுமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். நான் சீக்கிரமாக வந்து காது குத்திடுவேன். நான் ரொம்ப நாள் ஆசை, என் கொள்ளு பாட்டி பார்த்து தான் இந்த கொப்பு காது நான் போடணுன்னே நினச்சேன். சீக்கிரமாக வந்து நான் காது குத்திடுவேன். அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து நான் ஃபேன் வந்து துடைக்கணும்னு நினச்சேன். இது வந்து நம்ம லிவிங் ரூமில் இருக்கக்கூடிய ஃபேனுங்க. வந்து பயங்கரமான டஸ்ட்டாக இருந்தது. சரி ஓகே, நான் அந்த ஃபேன் மேலே இருக்கக்கூடிய அந்த இது எல்லாமே விங்ஸ்லாம் கழட்டிட்டு ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வாஷ் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம ஃபேன் போட்டதுலேருந்து எனக்கு கழட்டவே இல்லைங்க. ஏன்னா அது கழட்டுறது ரொம்ப கஷ்டமோ அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ரிமூவ் பண்ணாமே இருந்தேன். மோஸ்ட்லி நம்ம வீட்டில் வந்து இந்த ஃபேன் துடைக்கிற இந்த வேலையெல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்ட என்கிட்ட தான் வந்து விடுவாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி வேலையை நான் செஞ்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். நான் நதின் வயிற்றில் இருக்கும்போது கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்லாம் ஏறி வந்து நான் சீலிங்லாம் துடைப்பேன். அப்போ என் ஹஸ்பண்ட் திட்டுவாங்க, இதெல்லாம் தேவையா உனக்கு, இந்த வேலை தேவையா அப்படின்ற மாதிரி திட்டுவாங்க. அப்போல்லாம் மோஸ்ட்லி வந்து அப்படியே கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் டெலிவரி எல்லாமே நான் ஃபேன் துடைக்கிறது அப்படின்னா மோஸ்ட்லி நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன்.
ரொம்ப நாள் கழித்து ஃபேன் க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால பயங்கரமாக டஸ்ட் இருந்தது. எல்லா வேலையும் இப்படி தாங்க. நம்ம அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டமான வேலையாக தோணும். ஆரம்பித்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த வேலைக்கு தான் நம்ம இவ்வளோ டிலே பண்ணோமா, எல்லாத்துலேயும் இதுக்காக நம்ம திட்டு வாங்கினோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். எனக்கு இன்றைக்கி ஃபேன் க்ளீன் பண்ணி முடிச்ச உடனே எனக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு. ரொம்ப சிம்பிளான வேலை தான். பட் ஆனால் அந்த ஃபேன் பார்க்கும்பொழுது தான் க்ளீன் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு மாத கணக்கில் யோசிச்சுட்டே இருந்தேன். ஃபைனலாக இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். சாலிடாக ஒரு twenty minutes to twenty five minutes கிட்ட தான் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக அந்த விங்ஸ் அதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபேனும் மாட்டி விட்டுடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்ட கொஷின் வந்து ஏன் நீங்கள் வந்து ஹெல்ப்பர்ஸ் வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நாங்கள் வில்லேஜில் இருக்கனால தோட்டம் வேலைன்னா எல்லாருமே போவாங்க, வீட்டு வேலை அப்படின்னா அது யார் போகிறது அப்படின்ற மாதிரி அதெல்லாம் அவங்க பழக்கமும் படல அப்படிங்கிறனால யாரும் வரவும் இல்லை. ஆனால் இப்போ ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு அரௌண்ட் வந்து fifty five to sixty years இருக்கும். அவங்க மார்னிங் டூ ஹவர்ஸ் வருவாங்க, சிக்ஸ் டு எயிட் வருவாங்க. காலையில் வந்தாங்கன்னா ஒன் ஹவர் வந்து வெளியில் போர்ட்டிக்கோவும் காம்பவுண்ட்குள்ளேயும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து தொடச்சி விடுவாங்க. கூட்டி விட்டு தொடச்சி விட்டுட்டு போவாங்க. எப்போயாவது வந்து பாத்திரம் வாஷ் பண்ணுறது இருந்ததுனாலும் வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களால செய்யக்கூடிய குட்டி குட்டி வேலை எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ ஃபேன் வந்து க்ளீன் பண்ணி ஆன் பண்ணியாச்சு. ஒரு பெரிய ஒர்க் வந்து முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக வந்து ஃபேன் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து சோஃபா வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அகாரோவோட ஸ்பாட் கிளீனர் தான் எடுத்திருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ண போகிறேன். நான் உங்களுக்கு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் ரிவ்யூ வந்து சொல்கிறேன். நான் சாட்டிஸ்ஃபைடா இல்லை எனக்கு ஓகேவா இருக்கா அப்படின்ற மாதிரி. இதில் வந்து ரெண்டு கண்டெய்னர் கொடுத்துருக்காங்க. ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பியூரிஃபைடான வாட்டர் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். இன்னொரு கண்டெய்னரில் வந்து இந்த இம்பியூரிஃபைட் வாட்டர் வந்து அதில் வந்து ஸ்டோர் ஆகும். அதே மாதிரி இது கூட வந்து ரெண்டு ப்ரஷ் வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கிளீனிங்காக யூஸ் பண்ணக்கூடிய ப்ரஷ். இப்போ கோர்ட்யார்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சோஃபா தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். இதில் மோஸ்ட்லி வந்து அந்த பெட்ஸோட ஹேர் தான் வந்து ஃபைனான சின்ன சின்ன டஸ்ட்டு தான் வந்து இருக்கும். ஓகே, எந்த அளவுக்கு வந்து இந்த வெட் கிளீனிங்காக யூஸ் பண்ணக்கூடிய ப்ரஷ் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அது எல்லாமே அந்த சோஃபாவோட போய் அப்படியெல்லாம் ஒட்டிக்கிச்சுங்க. நம்ம வந்து கிளாத் வச்சு தட்டி விட்டோம் அப்படின்னாலுமே நிறைய ஹேர் வந்து அப்போ இந்த சின்ன சின்ன இடுக்குலாம் போய் இதாகும். அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்து சக் பண்ணி எடுக்கிற அந்த டஸ்ட்லாம் சின்ன சின்ன ரொம்ப மைன்யூட்டான டஸ்ட் எல்லாமே இந்த சின்ன சின்ன ஹேரு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சக் பண்ணி எடுக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து பெட்ஸ் வந்து வளர்த்துறீங்க, முக்கியமாக பெட்ஸ் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துறவங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராடக்ட். இந்த ஸ்பாட் கிளீனர் வந்து எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்ரஸ், கார்பெட், அப்புறம் வந்து சோஃபாஸ் இதெல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு, முக்கியமாக காரோட அந்த சீட்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த குட்டி குட்டி ஹேர் எல்லாமே வந்து அழகாக வந்து அப்படியே சக் பண்ணி க்ளீன் பண்ணிடுது.
இது கூட இன்னொரு ப்ரஷ்ஷும் வருங்க. அது வந்து two in one brush, dry and wet கிளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வெட் கிளீனிங்க்கு சூப்பராகவே வந்து ஒர்க் ஆகும். இது மாதிரி வாட்டர் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்க முடியும்.
ஸ்ப்ரே பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். முக்கியமாக கிட்ஸே சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். நான் நினச்சேன் நம்ம தான் வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சேன். நான் ஆன் பண்ணிவிட்டு நான் நதின்ட்டே நிறைய இடத்துல வந்து கொடுத்துட்டேன், க்ளீன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவனே அழகாக வந்து க்ளீன் பண்ணிட்டான். இது வந்து உண்மையிலுமே சொல்கிறேங்க, எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அந்த வெளியில் அந்த கோர்ட்யார்டில் இருக்கக்கூடிய அந்த சோஃபாவில் வந்து எவ்வளோ டஸ்ட் இருக்குது, எவ்வளோ அழுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. இது வந்து சித்து வந்து காலையில் பெயிண்ட் வந்து ஸ்பெல் பண்ணிட்டான். அதுவுமே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருச்சு. ஜஸ்ட் ஒரே இடத்துல நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் க்ளீன் பண்ணுற பாருங்கள், எவ்வளோ அழுக்கு தண்ணி வந்து அதை சக் பண்ணி எடுக்குதுன்னு பாருங்களேன்.
வெளி சோஃபா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய சோஃபாஸுமே க்ளீன் பண்ணணும்னு நினச்சேன். சரி, இப்போ தான் உள்ளே இருக்க சோஃபாஸ்க்கு வந்திருக்கேன். குழந்தைங்க இப்போ சம்மர் ஹாலிடேஸில் வந்து வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால தூங்குறது, சாப்பிட்றது, அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணுறது, இது மாதிரி என்ன விஷயம்னாலும் சரி சோஃபா மேலே தான். மோஸ்ட்லி விளையாடுறதும் பார்த்திங்கன்னா சோஃபா மேலே தான். அதனால் வந்து பயங்கரமாக அழுக்காயிருச்சு. சரி ஓகே, இன்றைக்கி சோஃபா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடலான்னு நினச்சேன். ஸ்பாட் கிளீனர் வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கக்கூடிய அழுக்கு மட்டும் கிடையாது, மாதிரி சோஃபா க்ளீன் பண்ணுறதுக்குமே சூப்பராகவே இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், காரோட அந்த சீட் இதெல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூப்பராக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கலாம். இந்த சைடு எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், அந்த சைடு எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்களேன். ஒயிட் சோஃபா வந்து உங்களால் எப்படி மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி கூட கேட்டிங்க. ஒயிட் சோஃபா உண்மையிலுமே என்னால் ஈஸியாக தான் மெயின்டைன் பண்ண முடியுது. பட் ஆனால் கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக க்ளீன் பண்ணணும். எந்த கலர் சோஃபா அப்படின்னாலுமே நம்மளோட மெயின்டெனன்ஸில் தாங்க இருக்குது. சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெட்ஸ்லாம் இருக்குது, இல்லை வந்து நிறையா வந்து கார்பெட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து சோஃபாஸ்லாம் என்னால் மெயின்டைனே பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சோஃபா க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது க்ளீனிங் சொல்யூஷன் மாதிரி தேவைப்படுமோன்னு எடுத்துகிட்டு வந்து வச்சேன். பட் ஆனால் எனக்கு யூஸே ஆகலைங்க. எனக்கு இதுவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே ஒர்க் ஆச்சு. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அந்த க்ளீன் பண்ணக்கூடிய அந்த ஓஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாசில் மாதிரி இருக்குது, அதை போட்டு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டர்ட் வாட்டர் வந்து கலெக்ட் ஆயிருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். இதில் வந்து அந்த அழுக்கு தண்ணி எடுத்து ஊற்றும் பொழுது தாங்க தெரிஞ்சதோட இவ்வளோ அழுக்கு இருந்ததா அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டில் வந்து கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைடு. எனக்கு வந்து இன்றைக்கி சோஃபா க்ளீன் பண்ணி முடிச்சதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏதோ ஒரு பெரிய வேலை வந்து நான் முடிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சோஃபா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு சோஃபா ஃபுல்லாகவே ஃபைனலாக ஒரு க்ளீனிங் முடிச்சிட்டேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பார்க்கக்கூடிய வீடியோஸ்னால அவங்க கா இன்ஃப்ளூயன்சஸ் காட்டக்கூடிய விஷயங்கள்னால வந்து ஓகே இவங்க வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, நம்ம மட்டும் தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு மட்டும் யாருமே நினைக்காதீங்க. மேபி நான் வந்து இன்னொரு இன்ஃப்ளூயன்சர் வீடியோ பார்க்கும்போது அவங்க எவ்வளோ நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்கிறாங்க, நமக்கு அப்படி ஒரு வாழ்க்கை இல்லையேன்னு மேபி எனக்குமே நிறையா அந்த விஷயங்கள் தோணும். எல்லாத்துக்கும் நம்மளை விட மற்றவங்க எல்லாருமே நல்லா வாழ்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் கண்டிப்பாக எல்லாத்தோட வாழ்க்கையிலும் வந்து ஆண்டவன் வந்து வருத்தப்படுற மாதிரியான ஒரு விஷயமாச்சும் வச்சுருப்பான். அதனால் யாரை பார்த்தும் யாரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இருந்து நல்ல விஷயம் பாசிட்டிவிட்டி மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு இன்ஃப்ளூயன்சஸ்லேருந்து நெகட்டிவான ஒரு விஷயமோ அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்குது, எல்லாருமே நம்ம அதை மூவ் ஆன் ஆகி தான் போகணும். அட் லாஸ்ட் ஃபைனலாக வந்து இந்த சோஃபா க்ளீனாக பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வந்து நான் ஹோம்மேட் பன்னீர் வந்து பண்ணேன். அந்த கரெக்டான க்யூப் சைஸ் இருக்கும் இல்லைங்க, அந்த பன்னீர் வந்து நான் எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிடுவேன். அந்த எட்ஜஸ் வந்து நம்ம கட் பண்ணுவோம்ல, அதை வந்து அப்போவே இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரை பண்ணி கொடுத்துருவேன். லைட்டாக உப்பு, மிளகாத்தூள், மிளகுத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிடணும். அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்க பன்னீர் வந்து நான் எடுத்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதை தூக்கி அப்படியே வந்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். பன்னீர் கிரேவி, கடாய் பன்னீர் எது பண்ணுறோம் அப்படின்னாலுமே யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு சப்பாத்தியில் வந்து கிரேட் பண்ணி போட்டாலுமே குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிட்ருவாங்க.
இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற வேலை தான். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியும் என்னோட ஈவினிங் ரொட்டீனில் உங்களை வந்து பார்க்கலாம். இப்போ என்னோட ஈவினிங் ரொட்டீன் வந்து பால் கறக்கல்னா ஸ்டார்ட் ஆகுது. மோஸ்ட்லி ஈவினிங் வந்து பால் கறக்கிறது தான் வேலையாக இருக்கும். அப்படி இல்லைனா மாடி தோட்டத்துக்கு வந்து தண்ணி விடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுலங்க, அதனால் தண்ணி விடுற வேலை இல்லை. அதனால் மோஸ்ட்லி பால் கறக்கலான்ட்டு நான் பால் கறக்கும் போது நதின் சித்து இங்கே தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் யோசிக்கலாம், ஏன் நீங்கள் தான் பால் கறக்கணுமா, இதுக்குன்னு ஆள் இல்லையா அப்படின்ற மாதிரி கூட யோசிக்கலாம். அதாவது நம்ம பண்ணக்கூடிய தொழிலில் வந்து எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம வந்து செய்கிற மாதிரி நம்ம கற்று வச்சுருக்கணுங்க. இந்த வேலை வந்து கீழான வேலை, இந்த வேலை மேலான வேலை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் ரொம்ப வந்து பிடிச்சி நான் வந்து செய்கிறேன். அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணும்போது நான் ரொம்ப சந்தோஷமாக தான் நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட ஆசை ஒன்றே ஒன்று தாங்க, எல்லா விமன்ஸுமே வந்து ஃபினான்ஷியலி வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம பேக்ரவுண்ட் வந்து எவ்வளோ பெருசாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த காசு எதுக்கு எடுத்து செலவு பண்ண, எது இது கண்டிப்பாக உனக்கு தேவையா, அதை நீ வாங்கி தான் ஆகணுமா அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்காம இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி கேள்விக்கு வந்து நாம் ஆளாகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
அம்மா இது வந்து உள்வீச்சு அடிக்கிறேன்.
ஆ சரி அடி. இப்போ குழந்தைங்களுக்கு சம்மர் லீவ் அப்படிங்கிறனால அவங்கள என்கேஜ் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குங்க. ஈவினிங் எப்படியும் ஒரு மணி நேரம் வந்து தொட்டியில் வந்து விளையாடுவாங்க. அவங்க குளிக்கிறப்ப நான் கூடவே இருந்து கைட் பண்ணி மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தான் அடுத்த வேலையவே பண்ண முடியும். இப்போ ஈவினிங் வந்து நைட்டு டின்னருக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் மசாலா வந்து செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். சால்னா டைப்பில் இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா மேக்னேட் பண்ணிடுங்க. நம்ம வந்து மறுபடியும் அந்த வெங்காயம்லாம் உரிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா மேக்னேட் ஆகிருக்கும். இது மாதிரி மேக்னேட் பண்ணி நம்ம வந்து பண்ணும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணியாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வந்து அதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சோம்பு, கொஞ்சம் கல்பாசி சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு ரெண்டு விரல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன விரல் சைஸுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், அது கூட வந்து கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சீரகம், இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு பெரிய தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு நாலே நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு குழம்பு வந்து கெட்டி பண்ணுறதுக்காக தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்குங்கிறனால முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது வதக்கிட்டு ஒரு இன்னொரு இதுக்கு வந்து மாற்றிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், சோம்பு, பட்டை, நாலு கிராம்பு சேர்த்துக்கிறேன். அது கூட நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த எண்ணெயிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நாம் இன்றைக்கி எடுத்துருக்க சிக்கன் வந்து நம்ம மேலே வந்து ஸ்கின்னோடு தான் எடுத்திருக்கோம். தோலோடு எடுத்துருக்கனால அதிலே ஃபேட் கண்டென்ட் நிறையா இருக்குங்க. நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சால்னா டைப்பில் இருக்கும். இட்லி, தோசை, அது கூட சப்பாத்தி இல்லை பரோட்டா கூட கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லிக்விடாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னால அதுக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணி வந்து நான் சேர்க்க போகிறேன். இப்போ சிக்கன் வந்து ஒரு பாதி அளவு வந்து குக் ஆகிருக்கும். அதனால் வந்து தண்ணி வந்து பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொதிச்சு வரணும். கடைசியாக வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் இருந்தால் போதும். அதையும் நான் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் கடைசியாக வந்து நல்லா கொதி வந்ததும் நான் இறக்கி வைக்க போகிறேன். இந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். ஆக்சுவலாக பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம் ப்ராய்லர் சிக்கன். அது பண்ணுறதுக்கு ரொம்ப சோம்பலாக இருந்தது. ஓகே, அப்படியே வந்து நம்ம தோசை ஊற்றிட்டு சிக்கன் கிரேவி மாதிரி வச்சுட்டேன். சித்து வந்து பார்த்திங்கன்னா அவரோட குக்கிங் சேனலுக்கு வந்து அவர் ஏதோ வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு இதை சொல்லி பேசிகிட்டு இருக்கா. நீங்களே பாருங்களேன்.
நம்ம மாவை எடுத்துக்கலாம்.
சரி வா வா இந்த சைடு வா. மலோ நீங்கள் கேட்கலாம், நதின் சித்து எந்த நேரமும் கிச்சன்லேயே தானே இருக்காங்க, உங்களுக்கு கோவமே வராதான்னு சொல்லிட்டு. இல்லைங்க, கோபம் வரும். சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரி இது பண் விளையாண்டுட்டு போகிறாங்க, அவங்க வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க, அவங்க கற்றுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சில டைம் வந்து நான் விட்டுருவேன். ஆனால் ஒரு சில டைம் நம்ம கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகுதுன்னா, ஏன்னா நம்மளும் மனுஷங்க தாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதை பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கோவம் வந்து அடிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து சில டைம் வந்து நான் போயிட்டு சாரியும் கேட்டிருக்கேன். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் கிச்சனில் தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
நான் வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காவும் எங்கள் எங்கள்
இந்தா. இந்தாடா சாப்பிட்றா, புடிச்சு சாப்பிட்றா.
அம்மா ஒரு பிளேட் எடு, நான் அதையும் தோசை தோசை கரண்டி எடுக்க தோசை வைக்கிறதுக்கு.
ம் அது புடி புடுறா கையால.
எப்படி ஷவுட் பண்ணுறேன்னு பாருங்க. நதீன், பிளேட் எடுன்னு சொன்னேன், சாப்பிட்ற பிளேட்டே எடுங்க.
ஏம்மா ஷவுட் பண்றானா? அவன் வந்து அந்த வேலைக்கு அக்கா செய்யறானா? புடி புடிங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தா.
பிளேட் சாப்பிட்ற பிளேட் எடுன்னு சொன்னேன் அம்மா. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பாரு. சித்து தோசை போட்டு வைக்கணும், வெளியில போய் உட்காந்து சாப்பிடலாமா?
ம். தோசை.
ஏன் வந்து விமென்ஸை மட்டும் மல்டி டாஸ்கர் மல்டி டாஸ்கர்னு சொல்லி இவ்வளோ உஸ்பேத்தி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு குழந்தைங்களுக்கான எஜுகேஷனும் நம்ம தான் பார்க்கணும். அவங்க ஏதாவது மார்க்ஸ் கம்மியாக வாங்கிட்டாங்கன்னா ஏன் உன்னால் பார்க்க முடியாதுன்னு நம்மள தான் கொஷின் கேட்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு தனியாக சாப்பாடு, சின்னவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாப்பாடு, வீட்டையும் பார்த்துக்கணும், வீடும் நீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தலைமையில ஏற்றி வச்சுருவாங்க. ஆனால் அதை மீறியும் வந்து நமக்கான ஹாப்பினஸ் வந்து நம்ம தான் தேடணும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? அப்பப்போ உங்களுக்கான ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் மணி சேவ் பண்ணி உங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அப்போ எப்பயாச்சும் வந்து ஒரு சின்ன சின்ன ட்ரிப் வந்து பிளான் பண்ணுங்கள். தயவுசெய்து கோவில் இல்லாமல் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ட்ரிப் வந்து பிளான் பண்ணுங்கள். நம்ம ஆளுங்களுக்கு வந்து எப்படின்னா கோவிலுக்கு போகிறது ஒரு பெரிய ட்ரிப் மாதிரி நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது.
கடைசியில் என்னங்க நம்ம கொண்டு போக போகிறோம்? நான் என் அம்மா அப்பா வந்து இப்படிலாம் பண்ணி வச்சாங்க, நம்ம குழந்தைங்க வந்து ஒரு பெரிய சிலையெல்லாம் வைக்க போகிறதில்ல. நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, நீங்கள் வந்து ஃபேமிலியோடு என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்களோட லைஃப், உங்களோட ஹாப்பினஸ். ஒரு லைஃப்ங்க, ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து வாழுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசை, ஒரு முட்டை தோசை மாதிரி நான் ஊற்றிக்கிட்டேன். ஒரே ஒரு தோசை தான். அது கூட வந்து சிக்கன் கிரேவி வச்சு என்னோடய நைட்டு டின்னர் வந்து முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த சிக்கன் கிரேவிக்கு ஒரு ட்ரை கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி நதின் தாங்க அவ்வளோ குழம்பு வந்து குழம்பு ஊற்றி வெறும் குழம்பாவே வந்து சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம வேலை வந்து முடியாது. இதுக்கப்புறம் தான் அந்த க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகும். டக்கு டக்குன்னு நான் கிச்சனை வந்து ஒதுக்கி விட்டுட்டு ரொம்ப டீப் க்ளீனிங் நான் அன்றைக்கி போகலைங்க. ஏன்னா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி டயர்டாகவே இருந்தது எனக்கு ஈவினிங்லேருந்து. எது வந்தாலும் சீக்கிரமாக முடிக்கணும். ஏன்னா பிரியாணி பண்ணுற பிளானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரேவி மாதிரி கன்வெர்ட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் க்ளீனிங் மட்டும் எப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மேலாப்பில் வந்து க்ளீன் பண்ணி முடிக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸும் கேட்பாங்க, எப்படி நீங்கள் எப்போவுமே இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எறும்பு மாதிரி எப்போவுமே நான் சுறுசுறுப்புன்னெலாம் சொல்ல மாட்டேங்க. அப்பப்போ ஆமை மாதிரி கொஞ்சம் மெதுவாக பண்ணுவேன். ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஜஸ்ட்டு வந்து குக்கிங்காக அதை க்ளீன் பண்ணுறோமா எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக வந்து என்னோடய மீ டைம் அப்படின்ற மாதிரி எடுப்பேன். நிறைய மூவிஸ் வந்து பார்ப்பேன். இல்லை கொஞ்சம் வந்து சீரியஸ் மாதிரியும் நான் வந்து பார்ப்பேன். அந்த மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் மீ டைமும் எடுத்துப்பேன். அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணணும், இன்றைக்கி நான் பண்ணியே முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னால் பட பட படன்னு செஞ்சு முடிச்சிருவேன். அந்த மாதிரி தான் என்னோடய ரொட்டீன் வந்து போகும். அதே மாதிரி சித்துக்குட்டிக்கு வந்து ஒரு எயிட் எயிட் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சுனாவே தூக்கம் வர டைம் ஆயிரும். என் கூடவே வந்து நிற்பான், யார் கூடயும் போய் படுக்க மாட்டான். அம்மா அம்மா அம்மான்னு கூடவே நிற்பான். அதனால் கடகடன்னு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை ஒதுக்கி விட்டாச்சு. பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போவே வந்து சமைக்க சமைக்கவே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் அந்த குழம்பு இருக்க பாத்திரம் மட்டும் இருக்குது, அதை அப்படி தூக்கி சிங்கில் வெளியில் தானே போடுறோம், சிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மார்னிங் தான் எடுத்து விளக்குவேன்னு நினைக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுது. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு full day routine வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு இந்த டைப் ஆஃப் vlog-உம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்குறது வந்து கண்டிப்பாக நீங்கள் தான். உங்களோட பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் நைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி போல் மழை வந்தது. அது உங்களுக்கு காட்டணும்னு நினச்சி நதின் சித்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு மட்டும் பார்த்திங்கன்னா மழை வந்ததுன்னா அப்படியே மழையை ரசிச்சுட்டே இருப்பேன். அந்த காற்று அந்த விசு விசுன்னு அடிக்கும்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப அந்த க ரொம்ப வெயிலுக்கு அப்புறம் வந்து மழை பெய்யுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முக்கியமாக விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான நிலமை நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புலாம் அப்படியே வந்து கருகிற டைம் ஆயிடுச்சு, அவ்வளோ வந்து வெயிலுங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பி. ஹோப் வந்து இந்த vlog பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நான் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.